எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் துன்புறுத்தல், தெருவோர உணவு வியாபாரிகள் அதிரடி கைது. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு. யாழ்ப்பாண மக்களை ஏமாற்றிய கில்லாடி பெண் கொழும்பில் கைது. தாய் மற்றும் மகளை காவு வாங்கிய விபத்து. ஜனாதிபதி தேர்தலில் குறிக்கும் விஜயதாச ராஜபக்ச. ஓமானில் கடும் வெள்ளப்பெருக்கு, பலர் உயிரிழப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
வெளிநாட்டு வாடிக்கையாளரிடம் கொத்துரொட்டிக்கு அதிக தொகையை வசூலிக்க முயன்ற தெருவோர உணவு விற்பனையாளர் ஒருவரை வாய்மொழியாக துன்புறுத்தியதால் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சுற்றுலா பயணி தெருவோர உணவு கடையொன்றுக்கு சென்று கொத்துரொட்டியின் விலையை விசாரித்துள்ளார். இதன்போது கொத்துரொட்டியின் விலை ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் என கடைக்காரர்கள் தெரிவித்த நிலையில் அதிர்ச்சியடைந்த சுற்றுலா பயணி விரும்பினால் வாங்குங்கள், இல்லை என்றால் சென்று விடுங்கள் என வார்த்தையால் துன்புறுத்தியுள்ளார் உணவக உரிமையாளர். இந்த சம்பவத்தை காணொலியாக பதிவாக்கிய குறித்த சுற்றுலா பயணி அதனை சமூக ஊடகங்களில் பரவலாக்கப்பட்ட நிலையில் சுற்றுலா பயணிகள் எதிர்கொள்ளும் அதிகப்படியான கட்டணம் மற்றும் துன்புறுத்தல்கள் குறித்து கவனத்தை ஈர்த்துள்ளது. இதனையடுத்து அந்த தெருவோர உணவு கடை உரிமையாளர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பாலித தெவரப்பெரும மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக நாகொட வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வீட்டில் இரண்டு மின் சுற்றுக்களை இணைக்கச் சென்ற போது மின்சாரம் தாக்கி நாகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அவர் தனது அறுபத்தி நான்காவது வயதில் உயிரிழந்துள்ளார். பாலித தெவரப்பெரும ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் களுத்துறை நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் வனவிலங்கு ராஜாங்க அமைச்சரும் ஆவார். இந்நிலையில் அவரது சடலம் களுத்துறை போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்களிடம் சுமார் இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பணத்தை மோசடி செய்து கொழும்பில் தலைமறைவாக இருந்த பெண்ணை போலீசார் கைது செய்துள்ளனர். பணத்தை கொடுத்தவர்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பதாகவும் வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகளை பெற்றுத் தருவதாகவும் சமூக ஊடகங்களூடாக விளம்பரங்களை செய்து யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பலரிடம் சுமார் இரண்டரை கோடி ரூபாய் பணத்தை மோசடி செய்துள்ளார். மோசடி தொடர்பில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாருக்கு கிடைக்கப்பட்ட முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசாருக்கு சம்பந்தப்பட்ட பெண் கொழும்பில் பதுங்கியிருப்பதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. அந்த தகவலின் பிரகாரம் கொழும்பு போலீசாருக்கு அறிவித்து போலீசார் அவரை கைது செய்துள்ளனர்.
பதுளை பண்டாரவளை பிரதான வீதியில் ஹாலி எல பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் தாயும் மகளும் உயிரிழந்துள்ள சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கார் ஒன்று மரத்தில் மோதி இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இந்த விபத்தில் எழுபத்தி ஒரு வயதான தாயும் ஐம்பத்தி ஒரு வயதுடைய மகளும் உயிரிழந்துள்ளார்கள். விபத்தில் படுகாயமடைந்த தந்தையும் மற்றொரு மகளும் பதுளை போதனா வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுமாறு தமக்கு பல தரப்பினர்களிடமிருந்து கோரிக்கை வந்துள்ளதாக நீதியமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். Srilanka சுதந்திர கட்சியின் மத்திய குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தும் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் இது தொடர்பில் கோரிக்கை விடுவித்துள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது குறித்து அடுத்த சில வாரங்களில் தீர்மானம் எடுக்கப்பட உள்ளதாக விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
ஓமானில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நிலவும் சீரற்ற காலநிலையால் அரசு மற்றும் தனியார் துறைகளில் உள்ள ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர்களின் சேவைகளை அரசாங்கம் நிறுத்தியுள்ளது. அத்துடன் கடும் மழை காரணமாக வாகனங்கள் மற்றும் உடைமைகள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை சீரற்ற காலநிலை நிலவும் அனைத்து பிரதேசங்களிலும் பாடசாலைகள் மூடப்படுவதுடன் பாதிக்கப்பட்டவர்களை மீட்கும் நடவடிக்கைகளின் மீட்பு படையினர் முன்னெடுத்து வருகின்றார்கள். மேலும் அடுத்த சில தினங்களில் வட கிழக்கு மற்றும் வடக்கு ஓமான் முழுவதும் மிதமான கனமழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் துன்புறுத்தல், தெருவோர உணவு வியாபாரிகள் அதிரடி கைது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு. யாழ்ப்பாண மக்களை ஏமாற்றிய கில்லாடி பெண் கொழும்பில் கைது. தாய் மற்றும் மகளை காவு வாங்கிய விபத்து. ஜனாதிபதி தேர்தலில் குறிக்கும் விஜயதாச ராஜபக்ச. ஓமானில் கடும் வெள்ளப்பெருக்கு, பலர் உயிரிழப்பு.